அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒருங்கிணைந்த O P S T T V A K S சசிகலா அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் மீது நடவடிக்கை பாயுமா? தேவர் திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழாவும் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடைபெற்றது. இந்த விழாவிற்காக பல்வேறு தரப்பினர் தேவர் அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அனைத்து கட்சி சார்பிலும் மரியாதையும் செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் அமமுகவின் பொதுச் செயலாளர் ttv தினகரன், அதிமுகவினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகத்தினுடைய தலைவர் ops, அதிமுகவின் முன்னாள் தலைவர் செங்கோட்டையன் போன்றோர்கள் மூவரும் ஒருங்கிணைந்து தேவர் திருமகனாரின் குரு பூஜையில் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்திருந்தார்கள். அப்பொழுது பேசிய ttv தினகரன் அவர்கள், நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே நாங்கள் எதிரி, அதிமுகவிற்கு எதிரி என்று பலர் குறிப்பிட்டு வருகிறார்கள், அது உண்மை இல்லை. துரோகத்தின் விளைவால் இந்த கட்சியை தன் வசப்படுத்திக் கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. அவரிடமிருந்து இந்த கட்சியை மீட்கும் வரையில் அமமுக என்ற இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு வரும். எம்ஜிஆர் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களால் கட்டிக்காக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட வந்த இயக்கம் குள்ளநரி ஒன்றின் கையில் சிக்கியுள்ளது. இந்த குள்ளநரியிடமிருந்து விடுவிப்பதுதான் எங்களது முதல் இலக்கு. அதற்காகத்தான் தேவர் திருமகனாரின் குரு பூஜை தினத்தில் நாங்கள் மூவரும் ஒருங்கிணைந்துள்ளோம் என கூறியிருந்தார். இதேபோன்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் கட்சி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்து வருகிறோம். ஆனால் ஒரு சிலர் தங்களது சுயநலத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் கட்சியை ஒருங்கிணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றோர்களுக்கு பின்பு இந்த இயக்கம் நூறு ஆண்டுகள் வளம் பெற்று இருக்க வேண்டும் என அவர்கள் நினைத்தார்கள். அதற்கான பணிகளையும் அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்று இந்த இயக்கத்தை ஒருவர் மட்டும் தனது குடும்ப கட்சியாக மாற்றிக்கொள்ள தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த இயக்கம் அழிந்து வருவதை தொண்டர்கள் யாரும் விரும்பவில்லை. இந்த இயக்கத்தை ஒருங்கிணைப்பதற்காகத்தான் கொங்கு நாட்டு சிங்கம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்று எங்களோடு வந்து சேர்ந்துள்ளார். மிக விரைவில் இந்த இயக்கம் ஒன்றுபடும், மேலும் அதிமுகவை நாங்கள் கைப்பற்றுவோம் என அறிவித்திருந்தார். மேலும் செங்கோட்டையன் அவர்களோ, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காகத்தான் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதியே நான் குரல் கொடுத்தேன். ஆனால் என்னை கட்சியின் முக்கிய பொறுப்புகளிலிருந்து நீக்கிவிட்டார்கள். என்னை கட்சியிலிருந்து நீக்கினாலும் பரவாயில்லை, அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதுதான் எனது முதல் இலக்கு என குறிப்பிட்டிருந்தார். இதன் பின்பு ttv தினகரன் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி சென்று விட்டார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் செங்கோட்டையனும் அங்கேயே காத்திருந்தார்கள். அதன் பின்பு சசிகலா அவர்கள் வந்தார்கள். சசிகலா இருவரையும் சந்தித்து நலம் விசாரித்திருந்தார். மேலும் ops, செங்கோட்டையன், சசிகலா என மூவரும் மீண்டும் அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பதிலளித்திருந்தார்கள். எதிர்காலத்தில் நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுகவை கைப்பற்றுவீர்களா என்ற கேள்விக்கு, கண்டிப்பாக அதற்காகத்தான் நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதிமுகவை கைப்பற்ற வேண்டும், திமுக அரசை வீழ்த்தி வீட்டிற்கு அனுப்ப வேண்டும், எதிர்காலத்தில் அதிமுகவை ஆளும் கட்சியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது இலக்கு. அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ttv தினகரன் அவர்கள் தான் கட்சியை கலைக்க மாட்டேன் என்பதை சூசகமாக தெரிவித்து விட்டார். அதே சமயத்தில் இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு புதிய கட்சியை உருவாக்குவார்களா அல்லது அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவார்களா என்ற கேள்வி அனைவர் மனதிலும் எழுந்து வருகிறது. இனி வரும் காலங்கள் தான் இதற்கு பதிலளிக்க வேண்டும். மேலும் இது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா ttv Dinakaran ops சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளாரே, அதற்கு உங்களது பதில் என்ன என்று கேட்டதற்கு, துரோகத்தால் அதிமுகவை வீழ்த்த நினைத்தவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள். செங்கோட்டையனின் கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டு விட்டது. மிக விரைவில் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஒரு செய்தியாளர், எதற்காக இதுவரையிலும் நீக்காமல் இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன தயக்கம் என கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு அவரை நீக்குவதற்கு எந்தவிதமான தயக்கமும் இல்லை, மிக விரைவில் அதற்கான பணிகள் நடைபெறும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். நன்றி.